வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
உங்க பேரு?
பன்னீர் பன்னீர் சேலத்துலேருந்து வரேன்.
பன்னீர். ஆ,
முப்பத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தான். அஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்க. அப்பா அம்மா. அப்பா சின்ன வயசுலேருந்தே குடிப்பார். நர்ஸா தொழில் தான் செய்கிறோம். அண்ணா திடீர்னு ஒரு ஏஜில் இறந்துட்டார். அங்கேருந்து இங்கே சேலம் அம்மாப்பேட்டையில் வந்து செட்டில் ஆகணும். இங்கேயும் வந்து தார் போட்டு எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். வளர்ந்த ஒரு ஸ்டேஜுக்கு எல்லாம் நான் தான் வீட்டுக்கு அண்ணா இறந்தோன்னு நான் தான் இப்போ பெரிய பையன். எனக்கு கீழே மூணு தம்பிங்க இருக்கிறாங்க. அதில் ஒரு தம்பி அண்ணா இறக்குறதுக்கு முன்னாடியே ஆந்திராவில் காணாமல் போயிட்டார். ஒரு கண்டுபிடிக்க முடியல. நாங்கள் இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டோம். ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் போக எங்கள் ஏரியாவில் இப்போ அந்த தம்பி காணாம போன தம்பி வந்தார். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் ஆந்திரா போயிருந்த அண்ணா இறந்துட்டார், இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்கன்ட்டு சொல்லி நான் வந்தேண்ணா அப்படின்ட்டு அவர் வந்தார். போச்சு. அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு நல்லா தான் வாழ்க்கை போயிடுச்சு. அவரும் மறுக்கா சென்னை ஸ்ரீபெரும்புதூர் போந்தூரில் தான் இருக்கிறாரு. அவர் அங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். மறுக்கா நாங்கள் எப்பயும் போல் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இடையில பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ணிட்டு வருவேன். அவங்க எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க. நாலாம் கிளாஸ் தான் நான் படித்தேன், அவங்க படிக்கிறாங்க. இடையில ஒரு பொண்ணு வந்து நான் விரும்பினேன், லவ் பண்ணேன். சில எதிர்ப்பு வந்துச்சு. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட கேட்டேன், இப்போ பன்னெண்டாவது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி வெயிட் பண்ணி வீட்டில் கேட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நல்லா தான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என் தம்பி இங்கே சென்னையில் இருக்கிறான்னு சொன்னாங்களா, எங்கள் அப்பா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துட்டார். அப்போ வந்தார். வந்துட்டு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டார். போயிட்டு ரிட்டன் ஒரு பத்து நாளில் வந்துட்டார். எனக்கு அந்த பா பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டார். ஏன்னு கேட்டதுக்கு சரி அட்வான்ஸ் பண்ணலை. எனக்கு கொஞ்சம் பல பிரச்சனை எனக்கு கண்டுக்கல. அது
ஆ எந்த பொண்ணு பிடிக்கல?
என் தம்பி மொதல் கல்யாணம் பண்ணியிருந்தால சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரில், எனக்கு முன்ன அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கள அப்படின்ட்டு. இவர் அப்பா இறந்தனால இவரும் வந்துட்டார். வந்தாருன்னு ஏன் கேட்டதுக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, தப்பாக ஏதோ சொன்னான் அந்த பொண்ணை பற்றி. சரி பரவாயில்ல விடுப்பா வந்துட்டான்னு விட்டுட்டோம். ஒரு பத்து நாள்லேயே அதே ஊரில் ஒரு ரூபான்ற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டான். அந்த பொண்ணுக்கு மொதல் கல்யாணம், என் தம்பிக்கு இது ரெண்டாவது கல்யாணம். எங்கள் லைஃப்பில் குழந்தை பிறந்து இது வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருந்த லைஃபு இந்த ரூபான்ற பொண்ணு வந்ததுனால எங்கள் லைஃபே டேமேஜ் ஆயிடுச்சு.
ம்,
வந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ளேயே என்னோடய மனைவி எங்களுக்கு தெரியாமல் என்னோட எனக்கு அஞ்சு வயசு பெண் குழந்தை இருக்குது, ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாலாவது இங்கிலீஷ் நாலாவது மாதம் போயிட்டாங்க.
எங்க போனாங்க?
எங்கே போனாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. போலீஸ்கிட்ட சொல்லி லொக்கேஷ் மூலிமா கண்டுபிடிச்சோம். எங்கே போனாங்கன்னா இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து தான் அவங்க சொந்த அம்மா ஊர், அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து தான் இப்போ மறுக்கால் நாங்கள் போலீஸ் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அங்கே நாங்கள் கூட்டிகிட்டு வரும்போது என்னை அடித்தாங்க. அவங்க ரோட்லேயே அடித்தாங்க. நீங்கள் என் தம்பி அவங்க லவ் பண்ணி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்தனால.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.